Jollywood.
ஒரு அழகான காட்டுக்கு அருகில் ஒரு சிறிய மலையில் ரோண்டு என்ற ஒரு சிறிய எறும்பு வசித்து வந்தது. ஒரு நாள் ஒரு உயரமான மரக்கிளையில் தொங்கும் ஒரு பெரிய பளபளப்பான இனிப்பை கண்டது. அந்த இனிப்பு மிகவும் சுவை மிக்கது. ரோண்டு, ஓ, அந்த இனிப்பை நான் எடுக்க வேண்டும் என்று நினைத்தது. ஆனால் அது எட்ட முடியாத அளவுக்கு உயரமாக இருந்தது. எப்படி எடுக்க முடியும் என்று சுற்றி பார்க்க ஆரம்பித்தது. சிறிது தூரத்தில் தரையில் ஒரு பெரிய இலை கிடப்பதை கண்டது. ரோண்டுவுக்கு ஒரு யோசனை வந்தது. மரத்தின் அடியில் இருந்த இலையை இழுத்து மரத்துடன் சேர்த்து வைத்தது. பின்னர் அதன் மீது ஏறி மெதுவாக மரத்தில் ஏறியது. சிறிது முயற்சிக்கு பிறகு இறுதியாக இனிப்பை அடைந்தது. இனிப்பை சாப்பிடும் போது ரோண்டு தன் நண்பர்களிடம், நீங்கள் உங்கள் அறிவை பயன்படுத்தினால் கடின உழைப்பு கூட எளிதாகிவிடும் என்றது. இந்த கதையின் நீதி: ஏதாவது கடினமாக தோன்றினால் விட்டுவிடாதீர்கள். உங்கள் அறிவை பயன்படுத்தி தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள்.
தொடர்ந்தும் இந்த மாதிரி கார்ட்டூன் வீடியோஸ் பார்க்க ஜாலிவுட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.